ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இந்த kait coin staking பிளானில் எப்படி Staking Account Create பண்ணுறது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா KYC எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, இதை பற்றி மட்டும் நான் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஸோ யாருன்னா நீங்கள் இந்த kait coin staking பிளானில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஒரு 482 நாளாக நான் இந்த kait coin staking பிளானில் kait coin 1,37,949 kait coin staking பண்ணி மந்த்லி 4%ன்ற அந்த ஸ்டாக்கிங் இன்கம்மை நான் வந்து ஏர்ன் பண்ணி மந்த்லி மந்த்லி பார்த்திங்கன்னா ஸோ kairaa எக்ஸ்சேஞ்சில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி INR bank அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு கிடச்ச இந்த வாய்ப்பு கிரிப்டோவில் ஜென்யூனாக ஒரு ரியல் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட் சாமானிய மக்களும் பயன்படுத்துகிற மாரி இருக்கணும். ஸோ அந்த ப்ராஜெக்ட் லைவாக இருக்கணும். ஸோ நான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா kait காயினை பயன்படுத்தி தான் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன், EB bill pay பண்ணுறேன், கேஸ் பில் பே பண்ணுறேன். ஸோ இந்தமாரி ஒரு 100% ஜென்யூனான ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஒரு ஃபார்ம் வரும். இதில் ஃபஸ்ட்டு உங்கள் நேம், கேப்ஸ் லெட்டரில் உங்கள் நேம், மெயில் ஐடி ஸ்மால் லெட்டரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணுங்கள். மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். கீழே பாஸ்வேர்டுன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துங்க. ஓகேங்களா? கீழே அது ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல மேலே என்ன பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டு கீழே என்ட்ரி பண்ணிவிட்டு என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பாருங்கள். ஓகே, கரெக்டாக வந்துடுச்சுன்னா இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அதாவது நீங்கள் தான் இந்த kait coin staking அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு மெயில் வரும். போய் என்ன பண்ணுங்கள், மெயிலை ஓப்பன் பண்ணி இன்பாக்ஸில் பாருங்கள். இன்பாக்ஸில் வரலன்னா ஸ்பேம் ஃபோல்டரில் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்ரூவ்டு பண்ணணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. இப்போ ஆப் வந்து என்ன பண்ணுங்கள், ஆப் இன்ஸ்டால் பண்ணி அது உள்ளே போய் லாகின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகும். இது ஸ்டெப் 2. ப்ளே ஸ்டோருக்கு போய்டுங்க. kait staking நான் மேலே காமிக்கிற மாரி இந்த நேம் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது லாகின் கொடுங்க. ஓகேங்களா? சைன்அப் கொடுக்காதீங்க, லாகின் கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. அப்போ லாகின் கொடுக்குறப்ப நீங்கள் என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். உங்களுக்கான Kait coin receiving wallet address generate ஆகும். அது குயிக்காக சில டைம் ஜென்ரேட் ஆகிடும், இல்லைனா வந்து லோடிங்லேயே இருக்கும். அந்தமாரி லோடிங்லேயே இருந்துச்சுன்னா பேக் பட்டனோ எதுவுமே ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே இருங்க. ஓகே கொடுக்கும். கொடுத்த உடனே உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கான டேஷ்போர்ட். இப்போ செகண்ட் ஸ்டெப்பும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் வந்து பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ். ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக வரும். ஓகேங்களா? இந்த ப்ளூ கலரை டச் பண்ணால் காப்பி ஆகும். ஓகேங்களா? ஓகே, இப்போ செகண்ட் ஸ்டெப்பு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ KYC complete பண்ணணும். ஓகேங்களா? ஸோ KYC complete பண்ணுறதுக்கு இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் KYC verify பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வந்து KYC not வெரிஃபைன்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி உள்ளே போனீங்கன்னா டேஷ்போர்டில் மேலே பார்த்தீங்கன்னா KYC status not verified இருக்கும், சப்மிட் KYCன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கான சப்மிட் KYC கேட்குற இடத்துல என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன வரும்னா கீழே பாருங்கள், click here to complete your KYCன்னு next ஸ்டெப்பில் வரும். ஓகேங்களா? அதையும் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த பேஜ் வரும். இதில் உங்களுக்கான first name, last name, phone number, date of birth, இந்த ஸ்டார்னு போட்டு பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்னு போட்டு இடத்துலலாம் நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணணும். ஜெண்டர், உங்களுடைய கண்ட்ரி, ஸ்டேட், சிட்டி, உங்களுடைய போஸ்ட் கோட், உங்களுடைய அட்ரஸ். ஓகேங்களா? அதை நீங்கள் கொடுத்துட்டு கீழே வந்து உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட், இல்லைனா நேஷ்னல் ஐடி, இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ். ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து அதனுடைய ஃப்ரண்ட் ஃபோட்டோ ஒன்று. ஓகேங்களா? கீழே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக். இல்லை எங்கிட்ட ஆதார் கார்டு இருக்குன்னா நேஷ்னல் ஐடி கார்டு கொடுத்துட்டு upload your national ID card front பேஜும் back சைடும் கொடுத்துட்டு நீங்கள் அந்த ஐடி ப்ரூஃபை கையில் வச்சுக்கிற மாரி ஒரு செல்ஃபி. ஓகேங்களா? அதுதான் லாஸ்ட். ஓகேங்களா? Upload a selfie photo proof while holding document in your hand. நீங்கள் கையில் வச்சுக்கிற மாரி ஒரு செல்ஃபி, ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு, இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் டிரைவிங் லைசன்ஸ், இதை கையில் வச்சுட்டு ஒரு செல்ஃபி எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது எப்படி கொடுத்தோன்னா இங்கே செலக்ட்னு கொடுத்தாலே போதும். ஸோ செலக்ட்னு நீங்கள் கொடுத்தாலே இப்போ அப்லோட் your driving licence காப்பின்னு இருக்குதுங்களா, இங்கே செலக்ட் கொடுத்தா கேமரா ஃபைல்ஸ்னு வரும். நீங்கள் கேமரா கொடுத்தீங்கன்னா உங்கள் பேக் சைடு அந்த ஆதார் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோ நீங்கள் பேக் சைடு வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணணும், அப்லோடு பண்ணணும். ஃப்ரண்ட்டு பேக்கு மேலே வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு, ஓகேங்களா? நேஷ்னல் ஐடி கார்டு இருந்தால் ஆதார் கார்டு, ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு பேக்கு செல்ஃபி, இது மூணு நீங்கள் என்ன பண்ணிடணும், கேமராவில் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி இந்த டிக் மார்க் பார்த்தீங்களா கீழே I have read the terms and condition and privacy and policy கீழே இருக்கிறது என்ன பண்ணுங்கள், ரெண்டுத்தையும் டிக் பண்ணி ப்ராசஸ் டு வெரிஃபை அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த KYC பார்த்தீங்கன்னா your KYC application is placed, please wait for our review. Within 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கான KYC verify ஆகிடும், ஓகேங்களா? அப்படி வெரிஃபை ஆனதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போய் செக் பண்ணலான்னா, ஸோ உங்களுக்கான அந்த kait coin staking app open பண்ணிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா KYC status வெரிஃபைன்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு KYC வந்து வெரிஃபை ஆகிடும் வித்தின் 1 ஹவருக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் தெளிவாக kait coin staking அக்கௌண்ட்டில் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் KYC complete பண்ணுற வரைக்கும் தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா காயினை பை பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறது, ஓகேங்களா? அது நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு மெத்தடில் நீங்கள் காயின் வாங்கிக்கலாம். எங்கிட்ட நீங்கள் பே பண்ணி கூட நான் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கு இந்த உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ்க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன். அப்படி இல்லைன்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் காயினை பை பண்ணி, அதாவது kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி KYC complete பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்களே என்ன பண்ணிக்கலாம், INR deposit பண்ணி காயினை பை பண்ணதுக்கப்புறம் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான இந்த அட்ரஸ் அங்கே பேஸ்ட்டு பண்ணி எக்ஸ்சேஞ்சில் பேஸ்ட்டு பண்ணி வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா இங்கே kait வாலெட்டில் வந்துடும், ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கூட டச் பண்ணி மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்து நீங்கள் உங்களுக்கு எந்த பிளான் தேவையோ அந்த பிளானை சூஸ் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட் kait டு ஸ்டேக் என்ற இடத்துல 0 இருக்கும். அந்த 0வை டெலிட் பண்ணிவிட்டு 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் நீங்கள் அதை அப்படியே டைப் பண்ணி இந்த டிக் மார்க் கொடுத்து, அதாவது 3000க்கு மேலே 4000, 5000, 6000 அப்படி தான் நீங்கள் காயின் வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த டிக் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஆக்டிவேஷன் ஆனால் அன்னைக்கு நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எந்த டவுட் சப்போர்ட் தேவைப்பட்டாலும் நீங்கள் என்னுடைய நம்பர் 9025465375 இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். ஓகேங்களா? kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி KYC complete பண்ணுறதுக்கும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Okay friends, thank you.